அனைவருக்கும் வணக்கம். இது T R B B E O first unit தமிழில் சங்க இலக்கியங்களில் ஏற்கனவே ஒரு ஐம்பது கொஸ்டின் பார்த்தோம். அதுக்கப்புறம் மீதி உள்ளது இது இது அதோட தொடர்ச்சி. ஐம்பத்தி ஓராவது கேள்வி. ஐம்பது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஐம்பத்தி ஓராவது கேள்வியிலேருந்து இப்போ ஆரம்பிக்க போகிறோம். ஐம்பத்தி ஓராவது கேள்வி என்ன அப்படின்னா, தொல்காப்பியத்தில் உள்ள இயல்கள் இருபத்தி ஏழு. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு, இது ஒரு ஒரு வேளை பொறுத்துக அல்லது சரியா தவறா அந்த மாதிரி இதிலலாம் கேட்கலாம். தொல்காப்பியத்தில் எழுத்து அதிகாரத்தில் உள்ள இயல்களின் பெயர்கள். அதில் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. என்ன அதில் இயல்கள் இருக்கும் அப்படின்னா, நூன் மரபு, மொழிமரபு, பிறப்பியல், புணரியல், தொகை மரபு, உருபியல், உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியல் உகர புணரியல். இதுக்கு நீங்கள் ஷார்ட்கட் ஏதாவது ஒன்றா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து தொல்காப்பியத்தில் சொல் அதிகாரத்தில் உள்ள இயல்கள். இதில் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஒன்பது இயல் இருக்குதா. அடுத்து சொல் அதிகாரத்தில் வந்து ஒன்பது இயல். அது என்னென்னா கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விளிமரபு, பேரியல், வினையியல், இடையியல், உயிரியல், எச்சவியல். அடுத்து பொருளதிகாரத்தில் அதே மாதிரி ஒன்பது இருக்கும். ஏன்னா மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள். அதனால் அகத்திணை இயல், புறத்திணை இயல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமவியல், செய்யுளியல், மரபியல். தொல்காப்பியம் குறிப்பிடும் மெய்ப்பாடுகளின் பெயர்கள் என்னென்ன வந்து மெய்ப்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு கொடுத்துருக்கோம். தொல்காப்பியத்தில் எட்டு மெய்ப்பாடுகள் கொடுத்துருக்கோம். அது என்னென்னா நகை, அழுகை, எளிவரல், மறுக்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. ஒருவேளை இதில் எதையாவது ஒன்று வந்து மாற்றி கொடுத்துட்டு தவறானது எது அப்படின்னு கூட கேட்கலாம். இது வந்து நீங்கள் ஞாபகம் கூட வச்சு நீங்கள் ஷார்ட்கட் கூட வச்சு நீங்கள் நினச்சிக்கோங்க, படிச்சுக்கலாம். அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியவர் இளம்பூரணர். முழுமைக்கும் இள உரை எழுதினவர். அதே மாதிரி எழுத்ததிகாரத்துக்கு சிறந்த உரை எழுதினவரும் இதே இளம்பூரணர் தான். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, தொல்காப்பியத்தில் சொல்லதிகாரத்துக்கு சிறந்த உரை எழுதியவர் வந்து சேனாவரையர். எழுத்ததிகாரம் இளம்பூரணர். இது நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஈ வந்து இது பார்த்தீங்கன்னா ஏ வந்து உயிரெழுத்தா, ஈ என்ன இருக்கும், உயிரெழுத்தில் இருக்கும். தொல்காப்பியத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இது சாவரிசை, இதுவும் சாவரிசையில் இருக்குதா, சேனாவரையர். ஸோ இதை வச்சு நீ இந்த இந்த ஷார்ட்கட் கூட வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எட்டு தொகை நூல்கள், இது நமக்கு ஏற்கனவே தெரியும், ஆனாலும் நினச்சிக்குவோம் ஒரு தடவை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்க வாசிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதித்து பற்று, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதில் நமக்கு ஏற்கனவே தெரியும். இதில் வந்து அகநூல்கள் அஞ்சு, புறநூல்கள் ரெண்டு, ரெண்டும் சேர்ந்தது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டும் சேர்ந்த ஒன்று என்ன அப்படின்னா பரிபாடல். அடுத்து புறநூல்கள் ரெண்டு என்ன அப்படின்னா பதித்து பற்று, புறநானூறு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, புறம் புறம் சார்ந்த நூல். புறம் சார்ந்த நூல் பாவரிசையில் தானே வரும். அப்போது பாவரிசையில் இதில் எதெல்லாம் இருக்குது? பதித்து பெற்றிருக்கு, பரிபாடல் இருக்குது, புறநானூறு இருக்குது. இதில் பரிபாடல் நமக்கு ஏற்கனவே எங்கே போயிடும்னா ரெண்டும் கலந்ததில் போயிடும் பரிபாடல். இது ரெண்டும் கலந்ததில் போயிடுச்சுன்னா மீதி பதித்து பெற்றும் புறநானூறும் இருக்குது. அப்போ மீதி இருக்க அஞ்சும் அகம் சார்ந்த நூலில் இருந்து. இது நான் முன்னாடி இப்படி வச்சு படிச்சுட்டேன், அதனால் சொல்கிறேன். அடுத்து எட்டு தொகை நூல்களில் அகப்பொருள் நூல் ஏற்கனவே சொல்லிட்டேன். அஞ்சு அகப்பொருள் நூல் இதெல்லாம் பார்த்துட்டோம். புறப்பொருள் நூல் ரெண்டு. அடுத்து அகமும் புறமும் சேர்ந்தது வந்து பரிபாடல். அடுத்து அறுபத்தி மூணாவது கேள்வி, நற்றிணையை பாடிய புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இது எல்லாமே நம்ம நம்பர்ஸை வந்து அப்படியே மனசில் வைக்கிறது வந்து கஷ்டம். அதனால் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்குவீங்க அப்படின்னு பார்த்து பண்ணிக்கோங்க. ஷார்ட்கட் எதாக இருந்தால் பார்த்துக்கோங்க, இல்லைனா டைம் இருந்தால் ஷார்ட்கட் தனியாக போடுறேன். அடுத்து நற்றிணையில் அமைந்துள்ள பாடல்கள் வந்து நானூறு. நற்றிணையோட அடி வரையறை வந்து ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும். அடுத்து நற்றிணையை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. இதெல்லாம் ஓரளவுக்கு படிச்சிருப்போம், ரிவைஸ் பண்ணிக்கலாம். நற்றிணை கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான். நற்றிணையில் யாரை கடவுளாக பாடுறாங்கன்னா திருமால், விஷ்ணு. குறுந்தொகையை பாடிய புலவர்கள் வந்து இரநூத்தி ஐம்பது பேர். அதில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. இதோட அடி வரையறை நாலுலேருந்து எட்டு வரைக்கும். குறுந்தொகையை தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. அடுத்து குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். குறுந்தொகையில் யாரை பாடுறாங்க கடவுளா அப்படின்னா முருகன். அடுத்து ஐங்குறு நூற்றை பாடிய புலவர்கள் வந்து ஐந்து பேர். ஐங்குறு நூறு, அதில் ஐந்து பேர். அதில் எத்தனை பாடல்கள் இருக்கும் அப்படின்னா ஐநூறு. இதோட அடி வரையறை வந்து இதுதான் இருக்குது, கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். மூணு முதல் ஐந்து, அதான் குறுகி இருக்கும். மூணு மூணு டு அஞ்சு அப்படின்னா குறுகி இருக்கும் ஐங்குறு நூறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஐங்குறு நூறை தொகுத்தவர் யார் அப்படின்னா ஞானைக்கட் செய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து இதுக்கு வாழ்த்து பாடியவர் அதே பாரதம் பாடிய பெருந்தேவனார். எண்பதாவது கேள்வி வந்து ஐங்குறு நூறுல யா எந்த கடவுளை பாடுறாங்கன்னா சிவன். அடுத்து கலித்தொகையை பாடிய புலவர்கள் வந்து ஐந்து பேர். அதில் வந்து அஞ்சு களி இருக்கும், ஐந்து களி. குறிஞ்சி, அந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இருக்குல்ல, அந்த ஐந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு களி. குறிஞ்சி களி, அப்புறம் நெய்தல் களி, முல்லைக்களி, மருதக்களி, பாலைக்களி, இந்த மாதிரி அஞ்சு இருக்கும். அதனால் ஐந்து பேர், ஒன்று ஒன்று அஞ்சு பேர், ஒவ்வொருத்தருக்கும் பாடியிருப்பாங்க ஐந்து பேர். அதில் எத்தனை பாடல்கள் இருக்கும் அப்படின்னா நூற்றி ஐம்பது பாடல்கள். கலித்தொகையில் இருக்க எல்லாமே என்ன பாட்டு அப்படின்னா கலிப்பா. அடுத்து வந்து கலித்தொகையை தொகுத்தவர் வந்து நல்லந்துவனார். கடவுள் வாழ்த்து பாடியவரும் அதே நல்லந்துவனார் தான். மற்றது எல்லாமே பார்த்தா பாரதம் பெ பாடிய பெருந்தேவனார்னு இருக்கும். கலித்தொகைக்கு நல்லந்துவனார். இதில் பாடப்படுற கடவுள் வந்து சிவன். குறிஞ்சிக்கலி வந்து கபிலர். எப்போவுமே அதில் குறிச்சின்னு இருக்குது, நான் குறிஞ்சிக்கலி. குறிஞ்சிக்கலி வந்து கபிலர். அதில் அமைந்துள்ள பாடல்கள் வந்து இருபத்தி ஒன்பது. முல்லைக்கலிக்கு வந்து நல்லுருத்திரன்.
இதில் இருக்க பாடல்கள் வந்து பதினேழு. மருதக்கலி பாடியவர் வந்து மருதன் இளநாகனார். இதில் இருக்கிற பாடல்கள் முப்பத்தி ஐந்து. நெய்தல் கலி பாடியவர் வந்து நல்லந்துவனார். அதில் இருக்கிற பாடல்கள் முப்பத்தி மூணு. பாலைக்கலி அப்படின்னா பெருங்கடுங்கோன். அதில் இருக்க பாடல்கள் முப்பத்தி ஐந்து. அடுத்து அகநானூறு. அகநானூறில் வந்து மொத்தம் எத்தனை புலவர்கள் பாடியிருப்பாங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஐந்து புலவர்கள். இதோட அடிவரையறை வந்து பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும். அகநானூற்றை தொகுத்தவர் வந்து உத்திரசன்மன். ஆனால் அதை தொகுப்பித்தவர், தொகுத்தவர் அப்படின்னா அங்கே இருக்க எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வருவாங்கள்ல அவங்க. தொகுப்பித்தவர் அப்படின்னா அந்த தொகுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல அவங்க. அது வந்து பொதுவாகவே பார்த்தோம்னா தொகுத்தவர் வந்து ஒரு புலவராக இருக்கும், தொகுப்பித்தவர் ஒரு ராஜா மன்னனாக இருக்கும். அப்போ அகநானூற்றை தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அகநானூறுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் அதே பாரதம் பாடிய பெருந்தனார் பெருந்தேவனார் தான். இதில் கடவுள் அகநானூற்றில் பாடப்படும் கடவுள் வந்து சிவன். அடுத்து அகநானூறுக்கு மறுபெயர் என்ன அப்படின்னா நெடுந்தொகை. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் மறு அகநானூறுன்ட்டு நிறைய T N P S C கொஸ்டின்லாம் அது இருக்கும். அடுத்து வந்து இதில் என்ன அப்படின்னா இந்த அகநானூற்று பாடல்களை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த அகநானூறை மூணாக பிரிப்போம். மூணாக பிரிக்கும்போது களிற்று யானை நிரை அப்படின்னு ஒன்று இருக்கும், மணிமிடை பவளம் ஒன்று, நித்தில கோவை ஒன்று. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அகநானூறை ஆவை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபஸ்ட்டு கா இருக்குதா, இப்போ களிற்று யானை நிரை முதல்ல இருக்கும், களிற்று யானை நிரை முதல்ல இருக்கும். அடுத்தது களிற்று யானை நிறைக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா இடை, இடையில ஒன்று, ஒன்றுக்கும் மூணுக்கும் இடையில, ஒன்றுக்கும் மூணுக்கும் இடையில மொத்தம் மூணு இருக்குது. ஒன்றாவது களிற்று யானை நிரை வந்துருச்சா, மூணாவது வேறு ஏதோ வரப்போகுது, அதுக்கு நடுவில் இருக்கிறது இடை தானே, அதனால் மணி மிடை பவளம். அடுத்து மீதி இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக நித்தில கோவை வந்துடும். அதுக்கப்புறம் என்னென்னா இதில் எத்தனை பாடல் இருக்கும் அப்படின்னா நூற்றி இருபது பாடல் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து மணிமிடை பவளம் தான் நிறைய இருக்கும், அது நூற்றி எண்பது. அடுத்து வந்து நித்தில கோவை வந்து நூறு. இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது படிச்சிருப்போம், ஒருவேளை படிக்கலை அப்படின்னா நான் சொல்கிறேன். இந்த களிற்று யானை நிலையில் ஒன்றுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் இருக்கும் முதல்ல. இதில் வந்து களிற்று யானை நிலை இருக்குல்ல, அதில் ஒன்றுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் இருக்கும். இதுவே மீதி அடுத்து இது வந்து நூற்றி எண்பது தானே. இந்த நூற்றி எண்பது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்று டு நூற்றி எண்பதுன்னு இருக்காது, நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து முந்நூறு வரைக்கும் இருக்கும். அடுத்தது நித்தில கோவையில் நூறு, இது எப்படி இருக்கும் அப்படின்னா முந்நூற்றி ஒன்றுலேருந்து நானூறு வரைக்கும் இப்படி இருக்கும். ஸோ இதுதான் பின்னாடி உங்களுக்கு இருக்கும் கொஸ்டினில். களிச்சி யானை நிறையில் உள்ள பாடல்கள் எத்தனைனா ஒன்று முதல் நூற்றி இருபது, அடுத்து நூற்றி இருபத்தொன்று முதல் முந்நூறு, அடுத்து வந்து முந்நூற்றி ஒன்றுலேருந்து நானூறு வரைக்கும். அடுத்தது என்ன அப்படின்னா ஒவ்வொன்று அகநானூறில் ஒவ்வொரு திணைக்கும் எப்படி ஒவ்வொரு திணையும் வந்து என்னென்ன நம்பரில் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கோம். என்னென்ன நம்பர் இது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா அப்புறம் எல்லாம் சேர்த்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது.